ஆண்டவரின் ஈடு இணையற்ற வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் 40:17. கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மேல் யார் நினைவாக இருக்கிறார்களோ இல்லையோ யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நம்மேல் எப்போதும் நினைவாக இருக்கிறார். இயேசு நம்மை ஒவ்வொரு நாளும் நினைத்து விசாரிக்கிறார். நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்து உள்ளார். யார் மறந்தாலும் இயேசு மறப்பதில்லை. நம்மை நினைத்து விசாரித்து வருகிறார். நாம் நம்பியிருந்த மனிதர்கள் நம்மை மறந்து நினையாமல் போகலாம். இயேசு மறவாதவர், நம்மை நினைக்கிறவர். என் கர்த்தர் என்மேல் நினைவாய் இருக்கிறார். எதை நினைத்தும் புலம்ப வேண்டாம். அவர்கள் நினைக்கவில்லையே, அவர்கள் மறந்து போனார்களே என்று யோசித்து கவலைப்பட வேண்டாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ராஜாதி ராஜா, சர்வ சிருஷ்டிகர் என் மேல் நினைவாயிருக்கிறார். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என்னை இரவும் பகலும் மறவாமல் நினைத்து கொண்டிருப்பவர் ஒரே ஒருவர்தான், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் என் மேல், உங்கள் மேல், இந்த வார்த்தை கேட்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேல் நினைவாயிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வோம். அவரை நம்புவோம், விசுவாசிப்போம். நம்மோடு அவர் இருக்கிறார். ஆமேன்.